வைகாசி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட வைகாசி மாதத்தில் varahi அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதி வருகிறது. தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று varahi அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய நீண்ட நாள் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். அந்த வகையில் theipirai panchami நாளன்று varahi அம்மனை நினைத்து ஏற்ற வேண்டிய தீப வழிபாட்டை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தின் 3ஆம் நாள் மே மாதத்தின் 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று theipirai panchami வருகிறது. இந்த theipirai panchami காலை 3:33 மணியிலிருந்து மறுநாள் காலை 3:32 மணி வரை இருக்கிறது என்பதால் சனிக்கிழமை முழுவதும் பஞ்சமி திதி நிறைந்திருக்கிறது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு அதிக அளவில் பலன் இருக்கிறது என்றும், அந்த தினத்தில் நாம் varahi அம்மனை வழிபாடு செய்யும் போது சனி தோஷமும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி தினத்தன்று varahi அம்மனை நினைத்து 5 தீபங்களை ஏற்ற வேண்டும். எப்பொழுதும் பஞ்சமி திதியில் எந்த முறையில் வழிபாடு செய்வீர்களோ அந்த முறையில் வழிபாடுகள் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு இந்த தீபத்தையும் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள் ஏற்றிவிட வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முதலில் ஒரு தாம்பலத்தட்டை தயார் செய்து கொள்ளுங்கள். அதற்கு 5 என்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக 5 அகல் விளக்குகளை சுத்தம் செய்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த தாம்பலத்தில் வைத்து விட வேண்டும். அடுத்ததாக இதற்கு நமக்கு கருநீலம் அல்லது கருப்பு நிற துணி வேண்டும். அந்த துணியை சதுர வடிவில் 5 என்ற எண்ணிக்கையில் வெட்டி தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு துணியிலும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெண்கடுகை போட்டு மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த மூட்டைகளை 5 அகல் விளக்குகளிலும் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது varahi அம்மனிடம் உங்களிடம் எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை கூறி தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் முற்றிலும் எரிந்து தானாக குளிர வேண்டும். இதில் இருக்கக்கூடிய வெண்கடுகு அனைத்தும் வெடிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். மேலும் கண்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகளின் தொல்லை, துரோகிகளால் ஏற்படும் பிரச்சனை, சனீஸ்வர பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் என்று அனைத்துமே நிவர்த்தி அடையும். உக்கிர தெய்வங்களில் ஒருவராக திகழக்கூடிய varahi அம்மனுக்கு பஞ்சமி தினத்தன்று பஞ்ச தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டாகும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.